அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பதிவுனா, இது ஆட்டுக்குடல். இந்த ஆட்டுக்குடல் மேலே இருக்குது பார்த்தீங்களா, பூ போன்ற லேயர். இந்த லேயர் நம்ம குடல்ல இருக்கும். இந்த லேயர் வந்து போயிடுச்சுன்னா அந்த இடம்தான் அல்சர். அந்த இடத்துலேருந்து நல்லா சிவப்பாக புண்ணு இருக்கும். அதனால தான் அந்த இடத்த அரிக்காமல் நம்ம பார்த்துக்கிறணும் இந்த லேயரை. இப்போ ஆட்டுக்குடல் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எப்போவும் வாங்குகிற கறிக்கடையில் போய் சொல்லிடணும், முன்கூட்டியே சொல்லிடணும். நாளைக்கோ நாளான்னைக்கோ நம்ம குடல் வாங்க போகிறோம்னா வேப்பிலையும் அகத்திக்கீரையும் போடாமல் நம்மளுக்கு தருவாங்க. நம்ம சொல்லாமல் வாங்கினோம்னா அவங்க வேப்பிலை அகத்திக்கீரையெல்லாம் சாப்பிட்ட குடல் வந்து என்ன சுத்தம் பண்ணாலும் கசக்கும், சாப்பிட முடியாது. அப்படி சொல்லி நம்ம வாங்கணும். வாங்கி என்ன பண்ணணும்னா நல்லா வாஷ் பண்ணிடணும் பச்சை தண்ணியில். அதுக்கப்புறம் கை பொறுக்கிற சுடு தண்ணியிலையும் வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து தான் அடுப்பில் பாத்திரத்தை வச்சு இதை வந்து தண்ணியை லைட்டாக கொஞ்சம் கொதி வந்து இதை போட்டு எடுத்து இதை வக்கி எடுக்கணும். வக்கி எடுக்கணும்னா இந்த லேயரை வந்து எடுக்கணும். அதை எப்படி எடுக்கணும்னா இந்த மாதிரி தரையில் எடுக்கக்கூடாது. பெரிய தாம்பூலத்தில் வச்சு தாம்பூலத்தை நல்லா கழுவிட்டு தாம்பூலத்தில் வச்சு தான் இதை வந்து இந்த லேயரை வந்து நம்ம எடுக்கணும். நம்ம கரண்டிலேயோ அல்லது கத்தியிலையோ எடுத்திங்கன்னா அதுக்கப்புறம் கையிலே இது உரிக்க வந்துடும். இது வந்து இந்த ஸ்க்ரீன் வந்து ஷார்ட்டு நான் எடுத்தேன். ஏன்னா எனக்கு குடல் வந்து நான் க்ளீன் பண்ணி பார்த்துருக்கேனே தவிர எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது. ஆனால் நான் சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் 2 பேரும் சூப்பராக சமைப்பாங்க குடல். அதில் ஒருத்தவங்களுக்கு குடல் கழுவ தெரியும். எங்கள் வீட்டில் யாருக்குமே குடல் கழுவ தெரியாது. குடல் வந்து சாப்பிடதே செஞ்சுருக்கோம். அது சமைக்கிறது எங்கள் வீட்டில் என்னுடைய அக்கா. அப்புறம் வந்து குடலை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சமைச்சு தர்றது எங்கள் பெத்தா, எங்கள் பாட்டி அவங்க. இந்த மாதிரி வந்து தாம்பூலத்தில் வலித்து எடுத்துக்கிறணும். இதை வந்து இந்த பூவை வந்து இந்த மாதிரி தரையில் போடக்கூடாது. இந்த பூவு தான் நமக்கு குடல் புண்ணுக்கு மருந்து. மற்றதெல்லாம் நம்ம கறி மாதிரி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், வறுவல் பண்ணிக்கலாம். இந்த லேயர் என்ன பண்ணணும்னு தெரியுமா? நிறைய முருங்கைக்கீரை, முருங்கை பூவு இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து சின்ன வெங்காயம் நிறைய எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயை ஊற்றுங்க. காஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. வரமிளகா கிள்ளி போடுங்க. நம்ம வந்து சமையலுக்கு இப்போ மட்டன் இந்த குடல் சமைக்கும் போதெல்லாம் என்ன சேர்ப்போம்? இஞ்சி பூண்டு விழுது சேர்ப்போம்னா அது மாதிரி இதுக்கும் நம்ம அதுக்கு என்ன சேர்ப்போமோ அதை இதுக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி இந்த பூவையும் எடுத்து போடுங்க. அதாவது இந்த லேயர், இந்த குடல் மேலே இருக்கிற இந்த லேயரையும் எடுத்து போடுங்க. போட்டு நல்லா சுருள சுருள கிண்டுங்க. கிண்டிட்டு அதை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. அதாவது சாப்பாடுக்கு எதுக்கோ நம்ம சாப்பிடுவோம்ல, அதுக்கு முன்னாடி வீட்டில் எல்லாருமே இதை சாப்பிடுவோம், எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதில் வந்து நம்ம முட்டையும் சேர்த்துக்கலாம், முட்டை சேர்க்காமலேயும் சாப்பிடலாம். இது வந்து வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. அது மட்டும் இல்லை, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும்.
சாப்பிட்டு பாருங்கள், விட மாட்டீங்க இந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணாமல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அல்சருக்கு நல்ல மருந்து. இதனுடைய ருசி வந்து ஒரு கீரையில் இருக்கும். ஒரு கீரைன்னா ஒரு கீரை கிடையாது, பல கீரை போட்டு சமைக்கிறதுல இதே டேஸ்ட்டு கொடுக்குங்க. அந்த பதிவு நான் இன்னொரு நாளைக்கு போடுறேன். அது வந்து தானாக வளரக்கூடிய கீரைகள், அதில் பல கீரையை சேர்த்து செஞ்சு சாப்பிடையில இந்த ஒரு ருசி கொடுக்குங்க. சரி, இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.